உசிலம்பட்டியில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக வீர வணக்க பேரணி நடைபெற்றது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் நடைபெற்ற வீரவணக்க பேரணிக்கு மாநில துணைத்தலைவர் உதயகுமார் மற்றும் மாநில துணை பொதுச் செயலாளர் நேதாஜி தலைமையில் நடைபெற்றது. இந்த வீரவணக்க பேரணியில் தமிழக விவசாயி பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட அவை தலைவர் தமிழ்ச்செல்வன் முன்னிலையிலும் இந்த பேரணியில் விவசாய பெருமக்கள் நூற்றுக்கும் அதிகமான விவசாயிகளும் மகளிர் விவசாய அணியினர் கலந்து கொண்டனர். இந்த பேரணியில் ஐம்பத்தெட்டு கிராம் பாசன சங்கத்தின் தலைவர் சின்ன யோசனை செயலாளர் எஸ். பச்சைதுண்டு பெருமாள் மற்றும் வழக்கறிஞர் போஸ் சட்ட உரிமைகள் இயக்க தலைவர் அண்ணாதுரை மாவட்டச் செயலாளர்கள் காட்டுராஜா காராமணி ஒருங்கிணைப்பாளர் ஜான்சன் மாவட்ட இளைஞரணி செயலாளர் ராஜேஸ்வரன் தொழில் நுட்ப அணி செயலாளர்கள் பூசாரி செல்லையா. சசிகுமார் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் ஒன்றிய செயலாளர்கள் சின்னன் முருகன் ஜெயச்சந்திரன் மீரான் மைதீன் ஐயனார் பழனியப்பன் மின்னல் மலைச்சாமி மற்றும் விவசாயிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த விவசாயிகள் பேரணி Usilampatti Madurai road P R C பணிமனையில் இருந்து புறப்பட்டு தேனி ரோட்டில் முருகன் கோவில் முன்பாக உழவர் போராளி படங்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது.
நம்ம இன்னைக்கு ரோட்டை சார் ஓட்டிக்கிருக்கோம். அவங்கள நம்ம நினைச்சு பார்க்கணும். அவங்களுக்கு நம்ம என்ன கொடுத்தோம்? ஒண்ணு கொடுக்கல. அவருக்கு ஆர் உதயகுமார் சால்வை அணிவித்து ஏன்னா நம்ம உழவர் பெருமக்கள் வீர வணக்கம் செய்கிறோம். போராடி உயிர் செய்கின்றோம். வீர வணக்கம் மறக்க மாட்டோம். மறக்க நின்ற.